Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது மாதமான ஆடி மாதத்துடைய ரெண்டாம் நாள் கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை, அதாவது சோமவார திங்கக்கிழமை. நாளைய திங்கக்கிழமை இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா முகூர்த்த நாளாக வந்திருக்கு. ஸோ முகூர்த்தம் அப்படின்னாவே வந்து திருமணம் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இடையே ஒற்றுமை இருந்தால் தான் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். இல்லைனா வாழ்க்கை பார்த்திங்கன்னு வச்சுங்களேன் நரகமாகும். கணவர் குறைவாக இருந்தாலும் சரி, மனைவி குறைவாக இருந்தாலும் சரி, அவங்களோட லைஃப் பார்ட்னர்களுக்கு பயங்கர ஆபத்து திருமண வாழ்க்கையில் ஏற்படும். இப்படி திருமண வாழ்க்கையில் பாதிப்பு இருக்கிறவங்க உங்கள் திருமண வாழ்க்கையில் ஒற்றுமையோடு வாழ அரச இலை பரிகாரம் நாளை நாள் செய்ய வேண்டும். அது என்ன அரச இலை பரிகாரம், இதை செய்தால் எங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை செய்கிறதுனால உங்களுடைய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்கிறதுனால நம்மளுடைய லைஃப்பில் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்லாம் மாறும் அப்படிங்கிற ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மெயினாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்க பார்க்கணும். ஏன்னா உங்களிடையே ஒற்றுமையோடு வாழ்வதற்காக தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த பரிகாரம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் ரொம்பவே எஃபெக்ட்லெஸ்ஸாக இருக்கும். அதாவது எஃபெக்ட்லெஸ்னால் கொஞ்சம் நீங்கள் போடக்கூடிய எஃபெக்ட் வந்து கம்மியாக இருந்தாலும் வீரியம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பரிகாரம் வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ திருமணத்துக்காக தயாராக இருக்கிறவங்க கூட இந்த பரிகாரம் பாருங்கள். ஏன்னா திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய லைஃப் பார்ட்னரோடு ஒற்றுமையாக வாழ இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். சரி வாங்க, பரிகாரம் என்ன, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு என்பது மிகவும் புனிதமான ஒன்றாக கருதப்படுது. ஆக்சுவலி அன்றைய காலத்தில் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் என்றும் இணைந்தே வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் அப்படியா இருக்கிறோம்? சமத்துவம் பேசுகிறோம் என்ற எண்ணத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அதிகப்படியான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விரைவிலேயே டைவர்ஸ் பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. பிரிந்த தம்பதிகளாக இருந்தாலும், அடிக்கடி சண்டை போடக்கூடிய தம்பதிகளாக இருந்தாலும் இந்த அரசியலையை வைத்து இப்படி பரிகாரம் செய்தால் ஒற்றுமையோடு வாழலாம் என்று ஆன்மீக சார்ந்த ஒரு தாள்கள் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது அரசியல பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் ஃபஸ்ட்டு விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடந்தால் அவர்களுக்குள் சண்டை சச்சரவு என்று எதுவுமே இருக்காது. ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இன்றைய காலத்தில் திருமணமான ஒரே மாதத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரியக்கூடிய தம்பதிகள் நிறைய இருக்கிறோம். ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் சண்டை போட்டு கொண்டு இருக்கக்கூடிய தம்பதிகளும் இருக்கிறோம். ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருமே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்திற்கு அரச இலை வேண்டும். இந்த அரச இலையை நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையான இன்றே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அரச மரத்திலிருந்து பறிக்க வேண்டும். ஆக்சுவலி இந்த நாள் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. அதாவது அஷ்டமி, நவமி, கரிநாள் போன்ற எதுவும் இருக்கக்கூடாது. அதே போல் அரச மரத்திலிருந்து இலையை பறிக்கக்கூடிய நேரம் வந்து ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் இலையை பறிக்கும்போது அந்த நேரம் சுப நேரமாக இருக்காங்கிறத பார்த்துக்குங்க. பறித்து வந்த அந்த அரச இலையை என்ன பண்ணுன்னா தண்ணீரில் சுத்தமாக கழுவி ஈரமில்லாமல் துடைத்து பூஜரையில் வைத்து விடணும். அதாவது பறிச்சுட்டு வந்த அந்த இலையை வந்து நல்லா தண்ணியில் சுத்தமாக கழுவி ஈரமில்லாமல் துடைத்து பூஜரையில் வைத்துடணும். இப்போ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கட்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துடணும். சுத்தமாக குளித்து முடித்துடணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் வழக்கம் போல் பூஜையை வந்து செய்யணும். அதாவது வெள்ளிக்கிழமை செய்வீங்களா அந்த மாதிரி பூஜையை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் சந்தனத்தை போட்டு அதில் பன்னீரை ஊற்றி கரைத்து கொள்ளுங்க. அதாவது காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பரிகாரம் வந்து செய்யணும். ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கணும். அந்த கிண்ணத்தில் சந்தனம் போட்டு அதில் பன்னீர் ஊற்றி அதை நல்லா கரைத்து கொள்ளணும். பிறகு அதில் ஜவ்வாது பொடியும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளணும். ஜவ்வாது பொடி என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமையும் இருக்கும். தெரியாதவங்க இது தெரிஞ்சுக்குங்க. இது ஒரு வாசனை பொருள். இந்த பொருள் எங்கே கிடைக்கும்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ரொம்ப காஸ்ட்லியான்னு கேட்டிங்கன்னா ஆஹா, ரொம்ப சிம்பிள் விலை தான். அதனால் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாக வாங்கி கொள்ளலாம். வாங்கின இந்த ஜவ்வாது பொடியும் சேர்த்து நன்றாக அந்த சந்தனத்தோடு கலந்து கொள்ளுங்க. இப்போது இந்த சந்தன விழுதை வந்து ஒரு குச்சியில் எடுத்து நம்ம சுத்தம் செய்து வைத்திருக்கக்கூடிய அரச இலை இருக்குல்ல, அந்த அரச இலையில் உங்கள் கணவருடைய பெயரை முதல்ல எழுதுங்க. அதுக்கப்புறம் மற்றொரு அரச இலையில் மனைவியுடைய பெயரை எழுதுங்க. இப்போ எழுதுனதை நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு ஐந்து நிமிடம் ஃபேனில் வந்து காய வைங்க. அதாவது கீழே கொட்டாத மாதிரி அதை வந்து காய வைங்க. காஞ்சதுக்கு பின்னாடி இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. இப்பொழுது ஒரு தாம்பழத்தட்டை எடுத்து வைத்துக்குங்க. அதில் வந்து பச்சரிசி இல்லைன்னா வெள்ளை சர்க்கரையை வந்து பரப்புங்க. மேக்சிமம் பச்சரிசி பரப்புனா நல்லது. ஒருவேளை பச்சரிசி இல்லைன்னா வீட்டில் சர்க்கரை இருந்ததுனாவே பரப்புங்க. அதற்கு மேலே முதல்ல கணவன் பெயர் எழுதிய இலையை வைத்திருங்க. அந்த இலைக்கு மேலே மனைவியின் பெயர் எழுதிய இலையை வைத்திருங்க.
ஸோ இதன் நுனிப்பகுதி வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டு முதல்ல விநாயகரை வணங்குங்க. அடுத்ததாக குலதெய்வத்தை வணங்குங்க. அதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம்னு ஒரு தெய்வம் இருக்குல்ல, அந்த இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்க. இஷ்ட தெய்வம் காளி, மாரி இந்த மாதிரி எந்த தெய்வம் வேணாலும் உங்களுக்கு இருக்குல்ல, அந்த தெய்வத்தை வணங்குங்க. இந்த தெய்வங்கள்லாம் வேண்டி வணங்கிட்டு இணை பிரியாமல் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று மனதார பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வார்த்தையை சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. ஆக்சுவலி இந்த வாரம் திங்கக்கிழமை இதை செய்துட்டிங்கன்னா இந்த வாரம் திங்கக்கிழமையிலிருந்து வாரம் முழுவதும் அதை அப்படியே எந்த இடத்துல செய்தீங்களோ அந்த இடத்துலையே இருக்கட்டும். அடுத்த வாரம் திங்கக்கிழமை வரும்ல, அப்போ இந்த இலையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது நான் சொல்கிறத வந்து செய்யணும். ஆக்சுவலி என்ன செய்யணும்னா, அந்த அடுத்த வாரம் வரத்துக்கு முன்னாடி இதே போல் ஞாயிற்றுக்கிழமை வரும்ல, ஞாயிற்றுக்கிழமை இதே போல் புதிதாக இலையை பறித்து வந்து சுத்தம் செய்து நாம் வைத்து கொள்ளணும். வைத்ததை வந்து என்ன பண்ணணும்னா, திங்கக்கிழமை பழைய இலையை நீங்கள் எழுதி இந்த வாரம் வைத்திருப்பீங்கள, இதை எடுத்து வைத்து புதிய இலையை வந்து திரும்ப பேர் எழுதி வைக்க வேண்டும். பழைய இலையை என்ன பண்ணுறதுன்னா, சுருட்டி ஒரு மஞ்சள் நிற துணியில் மூட்டையாக கட்டி உங்களுடைய திருமண ஆடைகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வைத்துடணும். இப்படி தொடர்ச்சியாக ஒரு ஏழு வாரம் திங்கக்கிழமை இதை செய்ய வேண்டும். ஏழு வாரங்களும் நாம் சேகரித்து வைத்த அத்தனை இலைகளை மூட்டையாக கட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு உங்களுடைய திருமண ஆடைகள் இருக்கக்கூடிய இடத்துல நிரந்தரமாக வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் கணவன் மனைவிக்குள் எந்தவித சண்டை சச்சரவுகளும் வராது. பிரிந்த நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. இது சாத்தியமாக நடக்கக்கூடிய ஒரு பரிகாரம். முழு நம்பிக்கையோடு கணவனும் மனைவியும் இந்த அரசையில பரிகாரத்தை செய்தாலே போதும். தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட மன வருத்தமாக இருந்தாலும் அந்த வருத்தம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த இதோட இந்த வீடியோவை வந்து இப்போ நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரம் முடித்த கையோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு போங்க. ஆக்சுவலி சிவனையும் பார்வதியும் நாளை நாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 புண்ணியம். சிவனையும் பார்வதியும் வழிபாடு செய்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டிங்கன்னா இந்த பரிகாரம் முழுசாக உங்களுக்கு பளிச்ச மாதிரி தான். இந்த பரிகாரத்தை உங்கள் கணவர் உங்கள் கூட செய்யறதுக்கு ஒத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்காக நீங்கள் செய்யுங்க. இல்லை உங்கள் மனைவி ஒத்துக்கலைன்னா கணவர் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் யாருக்காக செய்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக அடுத்த வாரம் வந்து உங்ககிட்ட நானும் இதை சேர்ந்து செய்கிறேன் வா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அதிசயமே வந்து நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
ஆக்சுவலி இதை நீங்கள் கேட்கும்போது ரொம்ப ஒரு வேடிக்கையாக இருக்கும், இப்படியெல்லாம் ஒரு பரிகாரமா அப்படின்ட்டு. இதை செய்ய செய்ய தான் நம்மளுக்கு பலன் கிடைக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் வந்து காலங்காலமாக முன்னோர்கள் செய்து பயனடைஞ்சாங்க. அவங்க இப்போ சொன்னது வந்து நிறைய பேர் கேட்காததுனால தான் நிறைய ஆபத்தில் போய் முடியுது, நிறைய டைவர்ஸ்லாம் கூட ஆகுது. இப்போலாம் யார் பெரியவங்க சொன்னால் கேட்குறோம், எல்லாம் இஷ்டத்துக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறோன்னு சொல்லி வாழ்கிறோம். ஆனால் அப்படி வாழ்கிறத விட இந்த மாதிரி பரிகாரம் செய்துட்டு வாழ்ந்து பாருங்கள், நல்லது நடக்கும். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கணவன் மனைவியாக இருக்கிறவங்க பிரிந்திருந்தாங்கன்னா இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அதை பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரியும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.